சாவகச்சேரி மக்கள் தாண்டி யாழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளுங்க. எங்களுக்கு ஒரு முழு ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னா
எங்களுடைய மக்களின் அன்றாட தேவைக்குரிய
வந்து அவர் அரெஸ்ட் பண்றதுக்குன்னு சொல்லி போலீஸ் போஸ்ட் கூட வந்திருந்தாங்க. நிறைய போலீஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் நிறைய பேர் வந்து இதுல வந்து பணி அமர்த்தப்பட்டிருந்தார்கள்.
ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே அர்ச்சுனனுக்கு ஆதரவாக நாங்கள் இவரை இடமாற்றம் செய்யாமல் இந்த வைத்தியசாலையிலே அவர் தன்னுடைய சேவையை ஆற்றுவதற்காக நாங்கள் நாட்களுக்குள் இவருடைய இடமாற்றம் என்ன அவசிய தேவை, இங்கு இருக்கின்ற ஊழல்கள், இங்கே என்ன நடக்கின்றது உண்மைகளை வெளிப்படையாக கூறியதன் காரணமாகத்தான்,
நீதி வேணுமென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இப்படி ரோட்ல இறங்கி போராட வேண்டியிருக்கு. நாங்கள்.
அதாவது எங்களுடைய மக்களை காப்பாற்ற முடியாத வைத்திய அதிகாரிகள், வைத்தியர்கள் இந்த அர்ச்சுனனை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் இருக்கின்றார்கள்.
பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகி சுற்றி வா. நான் உங்க பழுவூர் சனு. ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து நாங்கள் எங்கே நிற்க மாட்டோம் வந்தா யாழ்ப்பாணம் சாவகச்சேரி என்ற ஒரு ஊர்ல வைத்தியசாலைக்கு முன்னுக்கு தான் நிற்கும். இன்றைக்கு வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில பெரியதொரு அளவான ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற இருக்கிறது. ஒரு சில நாட்களாக வந்து சோசியல் மீடியா முழுவதும் வந்து சாவகச்சேரி ஊரை பத்தி தான் வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சாவகச்சேரி ஊர்ல வந்து நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காட்டும் முகமாக தான் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வந்து அங்கிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மக்களிடம் கேட்டு விவரங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முதல் நம்ம S T village family YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோல உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபுல் வீடியோக்குள்ள போய் அவங்களோட கதைச்சி என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கையை நீங்க எடுத்துக்கொண்டிருக்கீங்கன்ற ஃபுல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம். நாங்கள் இப்பொழுது இப்போ சாவகச்சேரி நகரில் இருக்கின்ற இந்த ஆதார வைத்தியசாலையிலே ஒரு மாபெரும் போராட்டத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். இந்த இன்று மட்டுமில்லை, நேற்றைய தினத்திலே இந்த போலீசார் அந்த எங்களுடைய வைத்தியர் அதிகாரி அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும் பொழுது எங்களுடைய ம எங்களுடைய இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து அந்த கைது செய்த நடவடிக்கையிலிருந்து அவரை நாங்கள் கைது செய்ய வேண்டாம் என நாங்கள் எங்களுடைய முன்னெடுத்தின் ஊடாக அவர்கள் கைது செய்தலை விட்டுவிட்டு பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் வந்தவுடன் நாங்கள் எங்களுடைய போலீசாருக்கும் எங்களுடைய இளைஞர்களுக்கும் கருத்து முரண்பாடுகள் அங்கே காணப்பட்டன. எனினும் சுமூகமான முறையிலே நாங்கள் இந்த போராட்டத்தை ஒரு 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 சண்டை சச்சரவில்லாத போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதியோடு நாங்கள் இங்கே வர வந்திருக்கின்றோம். இன்றைய தினத்திலே, அதாவது இன்றைய இன்றைய நாளிலே எங்களுடைய தென்மராட்சி முழுவதுமாக கடை அடைப்பிலே கடை அடைப்பு முற்று முழுதாக கர்த்தால் அந்த வகையிலே எங்களுடைய இந்த வைத்தியசாலை அதிகாரி ஒரு அதிகாரி என்று நியமி நியமித்திருக்கிறார்கள் அர்ச்சுனன் அதிகாரியை. அவரை திடீரென இடமாற்றம் செய்வதற்கான பல வழிகளை இந்த அதிகாரிகள், வைத்தியசாலை அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்கள், இங்கே சேவையாற்றி கொண்டிருக்கின்ற வைத்தியர் அனைவரும் தங்களுடைய தன்னிச்சையான செயலுக்காக அவ்வளவு வைத்திய அதிகாரிகளும் தங்களுடைய இடை பணி நீக்கம், அதாவது இந்த பணி புற புறக்கணிப்பிலே ஈடுபட்டு எங்களுடைய மக்களின் அன்றாட தேவைக்குரிய மக்களின் இந்த காய்ச்சலால வர்றாக்கள், மற்றது இந்த வைத்தியசாலை ஆக்சிடென்டில் வர்றாக்கள் அத்தனை பேரையும் பொருட்படுத்தாது இப்படிப்பட்ட கேவலமான ஒரு வைத்தியர்கள், அதாவது எங்களுடைய மக்களை காப்பாற்ற முடியாத வைத்திய அதிகாரிகள், வைத்தியர்கள் இந்த அர்ச்சுனனை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளில் இருக்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், இந்த வைத்திய அதிகாரி வந்து பத்து நாள்களுக்குள் எங்களுடைய வைத்தியசாலைகளில் ஆதார சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடக்கின்ற ஊழல்கள், இங்கே நடக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனையாக புட்டு புட்டு வைப்பதால், அதாவது உண்மையாக சொல்ல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த அர்ச்சுனன் வந்த பொழுதுதான் அவர் இப்படிப்பட்ட, அதாவது இங்க பதினாலு வருஷங்களாக இந்த ஒரு சத்திர சிகிச்சை, அதாவது விபத்து மற்றும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு இந்த இயங்க முடியாமல் அவர்தான் இந்த சத்திர சிகிச்சை பிரிவு இடம்பெற வேண்டும், நடைபெற வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு சரியான ஒரு இந்த வைத்தியங்களை வைத்தியங்களை நாங்கள் நாட வேண்டும், செய்ய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் அந்த வைத்தியசாலை, அதாவது விபத்துக்கு விபத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவுக்கான அந்த வைத்தியசாலை திறந்து தானே அந்த முடிவெடுத்து இந்த இப்படியான மக்களுக்கு சேவை செய்யும் பொழுது இடைக்கட்டத்திலே இவர் வந்து பத்து நாள்களுக்குரிய இடமாற்றத்தினை அந்த பெரிய அதிகாரிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். என்னென்று சொன்னால், இவர் உண்மைகளை, அதாவது இங்கு இருக்கின்ற ஊழல்கள், இங்கே என்ன நடக்கின்றது உண்மைகளை வெளிப்படையாக கூறியதன் காரணமாகத்தான் இவர்களுடைய இந்த கைது செய்த நடவடிக்கையும், மற்றது இவரை உடனடியாக இந்த ஆதார வைத்தியசாலையிலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றம் செய்வதற்கான இந்த சேவை இந்த பணிகள் ஊடாக இவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். எனவே எங்களுடைய மக்கள் முழுவதுமாக எங்களுடைய அர்ச்சுனன், அதாவது டாக்டர் அர்ச்சுனன் அவர்கள் நியமிக்க புதிதாக நியமிக்கப்பட்ட அர்ச்சுனன் அவர்களுக்கு ஆதரவை தெரிவிக்கும் வகையில் எங்களுடைய இளைஞர்கள் நேற்று இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்ப வந்து வேலைக்கு நேற்று வேலைக்கு போன உடுப்புடன் வந்து நான் இந்த போராட்டத்திலே கலந்து இருக்கின்றேன். நான் நினைச்சது இன்றைக்குத்தான் அந்த போராட்டம். இது இரவே எங்களுடைய போராட்டங்கள் ஆரம்பமாகி இருக்கின்றது. வைத்தியருக்கு ஆதரவாக, இந்த அர்ச்சுனன் வைத்தியருக்கு ஆதரவாக இவர் எப்படிப்பட்ட சேவை என்ன செய்த பொழுது நாங்கள் அவருக்கு ஆதரவாக இந்த வைத்தியசாலையில் அவர் மீண்டும் எத்தனை வருட காலங்கள் பணிபுரிய வேண்டும். ஒரு வைத்திய அதிகாரிக்கு ஒரு வைத்தியசாலையிலே பணிபுரிகின்ற அரச வைத்தியரோ அரச ஊழியர்களுக்கோ நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்கள் தான் அவருடைய சேவையாற்ற முடியும். இவர் வந்து பத்து பத்து நாட்களுக்குள் இவருடைய இடமாற்றம் என்ன அவசிய தேவை? இப்படிப்பட்ட ஊழல்கள் இங்கே நடக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் இவர் உண்மைகளை கூறியதால் அவருக்கு இந்த இழப்பு ஏற்பட்டது. நாங்கள் இழப்பு ஏற்பட்டாலும் எங்களுடைய பிரதேச மக்கள், அதாவது தென்மராட்சி மக்கள் இவருக்கு ஆதரவாக, அர்ச்சுனன் வைத்திய அதிகாரிக்கு ஆதரவாக இன்னும் பல பல்லாயிரக்கணக்கான மக்கள் எங்களோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே அர்ச்சுனனுக்கு ஆதரவாக நாங்கள் இவரை இடமாற்றம் செய்யாமல் இந்த வைத்தியசாலையிலே அவர் தன்னுடைய சேவையை ஆற்றுவதற்காக முழு தென்மராட்சி மக்களும் மக்களும் தென்மராட்சி மக்கள் மட்டுமில்லை, பல பல இடங்களில் இருந்து இருக்கின்ற அனைத்து உறவுகளும் இன்றைய தினத்தில், அதாவது இன்றைக்கு எட்டு மணிக்கு இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை, அவருக்கான ஆதரவுக்கான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அமைதியான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். தயவு செய்து எங்களுடைய அர்ச்சுனன் வைத்திய அதிகாரிகள் இந்த ஆதார வைத்தியசாலையை பணி புரியுமாறு, இன்னும் நீண்ட காலம் அவருடைய சேவை எங்களுக்கு தேவை என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மணித்தியாங்க மணித்தியாலங்கள் கடந்து நேற்றைய தினம், அதாவது ஏழாம் தேதி இரவு ஒன்பது பத்து மணிக்கு ஆரம்பி ஆரம்பமான எங்களுடைய இந்த போராட்டம் வந்து அ- அஹிம்சையான வழியிலே மிகவும் ஆஹ், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நார்மலாக நாங்கள் ஒரு போராட்டத்தை செஞ்சு கொண்டு வரோம். அதாவது எங்களுக்கு வந்து நீதி வேணுமென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயத்துல நாங்கள் இப்படி நாங்கள் ரோட்ல இறங்கி இந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட வேண்டி இருக்குது. இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எட்டாம் தேதி காலமை ஆம், நேரம் அஞ்சு இருபத்தி ஏழு என்ன அஞ்சு அஞ்சரையா போயிட்டு நேரம் அஞ்சு இருபத்தி ஏழு நேரம். ஆஹ் ராவு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்ச போராட்டம் இன்னும் முடி நிக்கல. எங்களுக்கு நீதி வேணுமென்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இப்படி ரோட்ல இறங்கி போராட வேண்டியிருக்கு. நாங்கள் மட்டுமில்லை, எங்களுக்காக உள்ளுக்குள்ள டாக்டர் அர்ச்சுனான்ற ஒரு ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் வந்து இருபத்தி அஞ்சு நாள் அவர் வந்து அப்பாயிண்ட் ஆகி சாவஜ சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாயிண்ட் ஆகி இருபத்தி அஞ்சு நாள் இருபத்தஞ்சு இருபத்தாறு நாள்னு நினைக்கிறேன் இன்றையோட. அந்த இருபத்தஞ்சு நாளுக்குள்ளேயே அவர் ரிசைன் பண்ண ரிசைன் பண்ண சொல்லி அவர் இங்கே இருந்து மாற்றலாகி போகணும்னு சொல்லி சதித்திட்டங்கள் நிறைய நடந்ததாக அவர் கூறி நாங்கள் அறிஞ்சிருக்கிறோம். அந்த வகையில் அது வந்து எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை. அவர் வந்து ச- அவர் சொன்ன விஷயங்கள், அவர் வந்து சோசியல் மீடியாவில் அவர் பகிர்ந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து அதாவது இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் சம்பந்தமானது அந்த சில மெடிக்கல் ஸ்கேம்ஸ், அதாவது வைத்தியர்கள் சில செய்த பல பல த தவறுகள், பல பல சட்டவிரோதமான செயல்கள் எல்லாம் அம்பலப்படுத்தியிருக்கிறார். அதுக்காக அவரை மாற்றலாகி போட்டுமன்னு சொல்லி வைத்தியத்துறையில் மேல்மட்டத்தில் இருக்கிற நிறைய நிறைய பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பெருசா பெரிய உள்ளக வேலைகள் எல்லாம் செஞ்சு அவரை இந்த பதவியிலிருந்து விலக செய்வதற்காக வெளியே போகணும் என்று செய்வதற்காக நிறைய சதித்திட்டங்கள் சதி வேலைகள் செய்வதாக அறியக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் டாவு கூட வந்து அவரை அரெஸ்ட் பண்றதுக்குன்னு சொல்லி போலீஸ் போஸ்ட் கூட வந்திருந்தாங்க. நிறைய போலீஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் நிறைய பேர் வந்து இதுல வந்து பணியமர்த்தப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது அறுபது பேருக்கிட்ட இதுல வந்து இருந்துச்சுன்னா அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி யாரோ ஒரு நபர் கூட அந்த உரண்டை கூட காட்டியிருந்தார் அவர் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி. அந்த மாதிரி அது கூட நிறைய பெரிய நிறைய பிரச்சனை வந்துருந்தது. இது சம்பந்தமா நாங்கள் வந்து எங்களுக்கு நீதி வேணும், எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை ஓயணும்ன்றதை தாண்டி எங்களுக்கு எங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து ஒழுங்கா இருக்கணும். அவர் அவர் வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுக்கு நல்லதான் செய்ய நினைக்கிறார், அது நடக்கணும். நாங்களும் அவருக்கு எப்பவும் சப்போர்ட்டா இருக்கணும்னு சொல்லிக் கொள்றோம். சப்போர்ட்டா இருப்போம். சாவகச்சேரி மக்கள் தாண்டி யாழ் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ளுங்க. எங்களுக்கு ஒரு முழு ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னா ஒரு முழுமையானது அமைதியானதுமான ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு சுகாதாரமான வைத்தியசாலையை ஆஹ் வழங்குவதற்கு டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தயாராக இருக்கார். அவரோட சப்போர்ட்டுக்கு நாங்கள் ஊர் மக்கள் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக நாங்களும் இருப்போம்னு சொல்லிக் கொள்றோம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் அவங்ககிட்ட வந்து கேட்டிருந்த ஆர்ப்பாட்டங்கள் எப்படி வந்து ஆரம்பிக்கீங்க, எத்தனை மணி அளவில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நீங்கள் முன்னெடுக்க போறீங்கன்ற பல கேள்விகளை வந்து நாங்கள் முன்வைச்சிருந்தோம். அதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க வந்து இன்றைக்கு எட்டு மணிக்கு தான் அந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருந்த போதிலும் வந்து அவங்க வந்து நேற்று இரவே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டாங்க என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து எட்டு மணி அளவில் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அனைத்து பிரதேசங்கள்ல இருந்தும் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து மக்கள் வந்து அவங்களோட ஒரு ஆதரவை வந்து தெரிவிப்பாங்களான்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம இன்னொரு காணொலி ஊடாக வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லலாம். உங்கள் பழுவூர் சனு. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.